Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் கூர்நோக்கர், தேர்தல் ஆய்வாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப தமிழ்நாட்டு மாநில அரசியல் மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் ஒரு அரசியல் களத்தை உற்று நோக்குவோர் நீங்க. ஏன்னா தமிழ்நாடு விபி சிங் காலகட்டமாக இருக்கட்டும், எமர்ஜென்சியாக இருக்கட்டும், என்னென்ன மாதிரியான மாற்றங்களை தந்ததுங்கிற அடிப்படையில் வட இந்திய அரசியலையும் உங்களை போன்ற திராவிட இயக்க பகுப்பாய்வாளர்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஏன்னா விபி சிங்கை பிரதமராக முன்மொழிந்ததில் தமிழ்நாடுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. எமர்ஜென்சியை எதிர்த்தது தமிழ்நாடு. ஆனால் எமர்ஜென்சி தமிழ்நாட்டிலேயே எமர்ஜென்சி காலத்திலேயே எமர்ஜென்சியை ஆதரித்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்படி பல விசித்திரமான விஷயங்கள் நடக்கும் தெற்கும் வடக்கும். விபி சிங்கை கூட வட இந்தியாவிலனால ஜெயிக்க வச்சு தமிழ்நாட்டில் தோத்துருச்சு. இந்த மாதிரியான பல சமூக நீதி அடையாளங்களுக்கு தமிழ்நாடு அரசியல் தூண்டுகோலாக இருக்கும். ஆனால் தேர்தல் அரசியலில் தோத்து போயிடும். இந்த மாதிரி நிறைய விசித்திரங்கள் உண்டு. ஆகவே சமூக நீதி, உங்களை மாதிரி விபி சிங், மண்டல் கமிஷன், பெரியார் இந்த மாதிரிலாம் பேசக்கூடியவங்க கண்டிப்பாக வட இந்திய அரசியலோடு இணைச்சு தான் பார்க்க முடியும். அது இப்போ bihar election நடக்குது. பீகாருக்கும் பெரியார் மண்ணுக்கும் தொடர்பு இருக்குது. ஆனைமுத்து ஐயா போன்றவர்கள் வேலை செஞ்சு தான் அங்கே இடஒதுக்கீடே கிடைச்சது, பேக்வர்டு கிளாஸ் இது. அதனால் பீகாரோடு ரொம்ப நெருக்கமான ஒரு சமூக நீதி தொடர்பும் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இப்போ அந்த மண்ணில் பீகாரில் எலெக்ஷன் வருது. ஒரு இந்தி பெல்ட்டு நாங்கள் அப்படின்னு நிரூபிச்சுப்பாங்களா, இல்லை ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய அந்த பாரம்பரியம் நாங்கள் ரத யாத்திரையை விரட்டி அடித்த பாரம்பரியம்னு அதை நிரூபிக்க போகிறாங்களா? bihar எதை இந்த இடத்தில் தூக்கி நிறுத்த போகுது, எப்படி பார்க்க போறீங்க?
இல்ல, பீகாரினுடைய தேர்தல் இந்த முறை ஒரு கடுமையான அமில பரீட்சைக்கு தயாராகி இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புறத்திலே முதலமைச்சர் வேட்பாளரை இந்தியா கூட்டணி அறிவித்து விட்டது. அது ஆர்ஜேடியினுடைய தலைவராக இருக்கிற தேஜஸ்வி தான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரை நியாயமாக முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருக்க வேண்டும் என்பதுதான் nithishkumar அரசியலினுடைய அடுத்த கட்டம். ஆனா அங்க அப்படி ஒரு அறிவிப்பு வெளியாகவே இல்லை. கேட்டா சொல்றாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில முதலமைச்சர்கள் எப்போதும் அறிவிக்கப்படலைன்னு சொல்லி. தமிழ்நாட்டிலேயே முன்னுதாரணம் இருக்கு. முதல் முதலாக அமித்ஷாவினுடைய கூட்டணி குறித்த அறிவிப்புல எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு முதல் கூட்டத்துல அறிவிச்சிட்டாரு. ரெண்டாவது கூட்டத்துல தான் சிக்கல் வந்ததே தவிர முதல் கூட்டத்துல சிக்கல் வரல. அப்போ முதல்வர் வேட்பாளரை அறிவித்து விட்டு தேர்தலை சந்திப்பது என்பதுதான் நெடுங்காலமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம். இதுல நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் என்ன விதிவிலக்கு அப்படின்னு நீங்க பார்க்க கூடாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மாநில கட்சிகள் பிரதானமாக வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை கையில எடுத்ததே கிடையாது. உதாரணமா நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி தான் ஆந்திர மாநிலத்துல. ஆனா ஆந்திராவுல வந்து உங்களுக்கு சந்திரபாபு நாயுடு தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி பிரதமரே தேர்தல் பிரச்சாரம் செஞ்சுதான் தேர்தலை சந்திச்சாங்க. அதுல ஒண்ணும் அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அப்ப இங்க மட்டும் என்ன அப்படின்னா, nithish kumar கொடுத்த இடத்தினுடைய விளைவு இன்றைக்கு nithish kumar உக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தேர்தல் களத்துல தந்துருச்சு. என்ன தேர்தல் களத்துல பின்னடைவை தந்துருச்சுன்னா, சீட் ஷேரிங்லயே நீங்க பாத்தீங்கன்னா bjpயும் nithish kumar உம் சரிபாதியாக பிரித்துக் கொள்கிறார்கள். இன்னொரு பக்கம் மாஞ்சிக்கு யார் சீட்டு கொடுக்கறது? bjp உள்ளிட ஒதுக்கீடா கொடுக்க போதா, இல்ல இங்க இருக்கிற சீட் ஷேரிங் முடிஞ்ச பிறகு பேச்சுவார்த்தையில மாஞ்சியை செட்டில் பண்ண போறாங்களான்ற ஒரு கேள்வி வரும்போது மாஞ்சி மிரட்டுறாரு nithish kumara. என்ன சொல்லி மிரட்டுறாருன்னா, 25% கொடுங்க, 10% கொடுங்க, இல்லைன்னா 8% கொடுங்க, அதுவும் இல்லைன்னா எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லுங்க, ஆனா நாங்க எதிர்க்க மாட்டோம், களத்துல நிற்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை விடுக்கிறாரு. இது ஒரு புதுவிதமான மிரட்டல். சிராக் பஸ்வான் இன்னும் கூடுதலா போய் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் போய் பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்துக்குவேன், பிரசாந்த் கிஷோரோடு சேர்றதுல எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லைன்னு ஒன்றிய அமைச்சராக இருக்கிற சிராக் பஸ்வான் சொல்றாரு. ஏற்கனவே சிராக் பஸ்வானை தனித்து நிறுத்தி தான் nithish kumara இந்த நிலைமைக்கு bjp கொண்டு வந்து நிறுத்துச்சு. அப்போ ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை nithish kumar உக்கு பாஜக ஏதோ ஒரு வகையில் கொடுத்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு இப்ப வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோமே. ஆனா இங்க என்ன நிலைமை? இங்க அப்படி இல்லை. நேற்றைக்கு congress கட்சியினுடைய தலைவர்கள் கூட சேலஞ்ச் பண்ணாங்க, எங்க முதலமைச்சர் வேட்பாளர் தேஜஸ்வி தாங்க, உங்க முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அமித்ஷாவோ அல்லது modi யோ அல்ல nithish kumar ஓ அறிவிக்க தயாரா அப்படின்னு கேட்டாங்க. இதுல ஏன் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறதுல சிரமம் இருக்குங்கிற அரசியலை நல்லா உள்வாங்கிக்கணும். இப்ப nithish kumar தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டா பாஜகவுக்கு தேர்தல் களத்துல பின்னடைவு. என்ன பின்னடைவு? சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு ஒண்ணு வந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்னு சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு சொன்னாங்க. ஆனா என்ன சொன்னாங்கன்னா, 3 பேரை பட்டியல் போட்டாங்க. தேஜஸ்வி, nithish kumar, பிரசாந்த் கிஷோர். இவங்க 3 பேரும் முதலமைச்சர் வேட்பாளர்கள். இதுல யாருக்கு கூடுதலான வாக்கு கிடைச்சதுன்னா தேஜஸ்விக்கு தான் கூடுதலான வாக்கு கிடைச்சது. யாருக்கு மிக குறைவான வாக்கு கிடைச்சதுன்னா nithish kumar உக்கு தான் மிக குறைவான வாக்கு கிடைச்சது. ரெண்டாவது இடம் யாருக்கு வந்துச்சு தெரியுமா? பிரசாந்த் கிஷோருக்கு வந்துச்சு. அப்ப இண்டிவிஜுவல் செல்வாக்கு முதலமைச்சராக வர வேண்டும் என்று யாரை மக்கள் விரும்புறாங்கன்னா தேஜஸ்வி தான் வரணும்னு விரும்புறாங்க. ரெண்டாவது பிரசாந்த் கிஷோர் வரணும்னு விரும்புறாங்க. ஏன் அந்த இடத்துக்கு nithish kumaraல வர முடியல? nithish kumar நியாயமா ரெண்டாவது இடத்துக்கு தான் வரணும். முதல் இடத்துக்கு வர வேண்டிய ஒரு முதலமைச்சர் அவர் தான். ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அரசுக்கு இருக்கு. அப்ப ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறப்ப அந்த அரசுக்கு இரண்டாவது இடம் கிடைப்பதுல ஒரு நியாயம் இருக்கு, களம் அவங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லலாம். மூன்றாவது இடம் கிடைக்குது. ஒருவேளை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்புல சிராக் பஸ்வானி உள்ளே நுழைத்திருந்தால் சிராக் பஸ்வானுக்கு ரெண்டாவது இடமோ மூணாவது இடமோ கிடைச்சிருக்கலாம். நாலாவது இடம் nithish kumar உக்கு கிடைக்கக்கூடிய சூழல் வந்திருக்கும். அப்போ nithish kumar செல்வாக்கு பெற்றிருக்கிற முதலமைச்சராக இல்லை என்கிற செய்தியை பாஜக களத்துல உள்வாங்குது. அதனால பாஜக அந்த பின்னடைவுக்கு தயாரா இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வெற்றி பெற்றதற்கு பிறகு கூடுதல் இடங்களை பெறப்போகிறவர்கள் முதலமைச்சர் வேட்பாளரை முடிவு செய்வாங்க. இப்ப சரிசமமா போட்டிட்டு இருக்காங்க. 80 சீட்டு தான் கிடைக்குது நிதிஷ்குமாருக்கு, 95 சீட்டு bjpக்கு கிடைச்சிச்சுன்னா bjp தான் சார் டிசைடிங் ஃபேக்டருங்க. bjp தான் முடிவெடுக்க முடியும். வேணா துணை முதலமைச்சர் பொறுப்பை வேணா நிதிஷ்குமாருக்கு கொடுப்பதற்கு அவர்கள் முன் வரலாம். அதையும் வாங்கிக்குவார் nithish kumar. nithish kumar பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த நிலைக்கும் போவாருங்கிறத கடந்த காலத்துல நாம பார்த்திருக்கோம். அந்த நிலைக்கு அவர் போவதற்கு கூட தயாராக இருப்பார். ஆனா ஒரு டஃப் ஃபைட் தான், சொல்ல போனா ஆசிட் டெஸ்ட் தான். 100 விழுக்காடு தேர்தல் களம் இந்தியா கூட்டணிக்கு ஃபேவரா இருக்குன்னு சொல்லிடவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே மகாராஷ்டிரா மாநில தேர்தல்ல ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு சொல்லி சண்டையிட்டு தோல்வியை தழுவியது மாதிரி இங்கேயும் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுக்கு ஆர்ஜேடியும் காங்கிரஸும் தயாராயிருக்கு. இங்கேயும் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுக்கு ஆர்ஜேடியும் காங்கிரஸும் தயாராகிருக்கு. அப்ப கடந்த கால படிப்பினையிலிருந்து congress இன்னும் பாடம் படிக்கல அப்படிங்கிறது தான். அப்ப ஆர்ஜேடி என்ன பண்றாங்க? ஆர்ஜேடியும் அடுத்த கட்ட நகர்வுக்கு, இப்ப நீங்க இந்தியா கூட்டணிக்கு முகம் தந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா தேஜஸ்வி தான். தேஜஸ்வி nithish kumar சேர்ந்து தான் ஊர் ஊரா புறப்பட்டு போய் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திச்சாங்க, ஹேமந்த் சோரனை சந்திச்சாங்க, மம்தா பானர்ஜியை சந்திச்சாங்க, இங்க வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை சந்திச்சாங்க, ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணாங்க. nithish kumar அதுல பாதியில பிச்சுட்டு போனார். ஆனா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும்
அத கலைஞர் சிலை திறப்புக்கு கூட நிதிஷ் இருந்தாருன்னு நினைக்கிறேன் அப்ப கூட.
ஆமா ஆமா, அதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு வியூகத்தை வகுத்து அந்த வியூகத்தின் அடிப்படையில் 100 விழுக்காடு வெற்றியை ஈட்டுறாரு.
ஆமா,
அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத்தினுடைய வியூகங்களை எல்லாம் முனைமழுங்க செய்து பிரியங்கா காந்தியும் அகிலேஷும் சேர்ந்து அங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தந்துட்டாங்க. இப்ப இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை தந்த மாநிலம் எதுன்னா bihar மாநிலம் தான். அப்ப ஏன் அந்த வியூகம் முழுமையா வகுக்கப்படலைன்னா, அந்த 30% வாக்குகளை மட்டுமே தன்மையப்படுத்திக் கொள்வது தேர்தல் களத்தில் போதுமானதாக இருக்கு அப்படின்னு தேஜஸ்வி ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அது என்ன சார் 30% வாக்குன்னா, அவருக்கு இருக்கக்கூடிய யாதவ சமூகத்தினுடைய வாக்கு, மத சிறுபான்மையினுடைய வாக்கு, இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான vote bank sir, 30% vote bank. இந்த ஓட் பேங்கை அப்படியே ஆர்ஜேடி வாங்கிக்குது. ஆர்ஜேடி வாங்கிட்டு மீதி இருக்கிற 70% ஓட்டுக்கு கான்சென்ட்ரேட் பண்றதே கிடையாது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய வாக்கு அது பிளவுபட்டு போகுது, இன்ன பிற சமூகங்களினுடைய வாக்கு அது பிளவுபட்டு போகுது. இதெல்லாம் ஒருமுகப்படுத்துறதுக்கான வேலையை செய்யல. இன்னொன்னு, நீங்க மூர்க்கமாக நிதிஷ்குமாரும் சிராக் பஸ்வானும் அதே போல மாஞ்சி உட்பட எல்லோரும் சேர்ந்து பாஜகவை கேடயமாக வச்சுக்கிட்டு வர்றாங்க.
நீங்க அதே அளவுக்கு சமபலத்தோடு களத்துல நின்றாலுமே கூட தேர்தல் வியூகங்கள் உங்களிடத்துல முறையாக வகுக்கப்படாம இருக்கு அப்படிங்கிறத கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பார்த்தோம். இப்ப அதுல ஏதாவது மாற்றம் இருக்கான்னா தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றுதான் மாற்றம் இருக்கிறதே தவிர களத்தில் ஒரு பின்னடைவு, ஒரு தொய்வு congress ஆர்ஜேடி கூட்டணிக்கு இருக்கத்தான் செய்கிறது. அப்படியே படுத்துக்கொண்டே ஜெயித்து விடலாம், எளிதாக வெற்றி பெற்று விடலாம் என்கிற அளவுக்கான சூழல் அங்கே இல்லை. மாறாக களத்தை பலப்படுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு தேஜஸ்விக்கு இருப்பதாகத்தான் உணர்றேன். அதனாலதான் நான் சொல்றேன், ஒரு டஃப் ஃபைட்டு தான் இந்த தேர்தல்ல bihar மாநிலத்துக்குள்ள.
இப்ப இங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்னு சொல்லக்கூடிய ஆர்ஜேடியும் congress உம் மோதுற இடங்கள் எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு தான்.
ஆமா, இந்தியா கூட்டணிக்கு பெரிய பின்னடைவு தான் சார். நீங்க 4 முனை போட்டி, மும்முனை போட்டி அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்கிற இடத்துல இருந்து நீங்க வந்துடலாம். இப்ப பிரசாந்த் கிஷோர் என்ன வாக்குகளை பெற போறாரு அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படாத ஒரு வாக்குதான். இன்னும் சொல்ல போனா நடைபெற்ற இடைத்தேர்தல்கள்லாம் பெரிய இம்பாக்டை உருவாக்கவே இல்லை பிரசாந்த் கிஷோர். அவர் ஒரு ஃபேக்டராவே இல்லை. என்ன ஒரே ஒரு ஆறுதல்னா நிதிஷ்குமாரோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு கிரேஸ் இருக்கு அப்படிங்கிறத தான் இப்ப வந்து ஒரு ஆறுதல் செய்தியாக பிரசாந்த் கிஷோர் பார்க்கணுமே தவிர மற்றபடி களத்துல ஒன்றும் பெரிய இம்பாக்ட் அவரால் உருவாக்கல. அப்ப களம் வந்து இருமுனை போட்டியாகத்தான் கடுமையா இருக்கு. அங்க நீங்க போய் என்ன பண்றீங்கன்னா ஆர்ஜேடியினுடைய வாக்க congress உம் காங்கிரசினுடைய வாக்க ஆர்ஜேடியும் பிரிக்கிறது இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு டஃப் ஃபைட் மாநிலத்துக்குள்ள இருக்கு. அப்போ 5 இடங்கள் 6 இடங்களில் கூட வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படலாம், அறுதி பெரும்பான்மை கிடைக்கப்பெறாமல் போகலாம். அப்ப இந்த 5 தொகுதி 6 தொகுதிகளாக அது மாறினா எவ்வளவு பெரிய பின்னடைவு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க ஒவ்வொரு வாக்கையும் சிந்தாம சிதறாம இந்தியா கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்ப்பதுதான் தேர்தலில் வகுக்கப்பட வேண்டிய வியூகமா இருக்கணும். ஏற்கனவே வாக்காளர்கள் முறைகேடு நடந்து bihar மாநிலத்தினுடைய வாக்காளர்கள் பலரினுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டுச்சு. அதற்கு மிகப்பெரிய அளவில் சட்டமாறுதம் செய்தவரும் தேஜஸ்வியும் ராகுலும் தான். இப்ப அவங்களுக்கு இதை விட சீரியஸான நோட் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தேர்தலில் உங்களுக்கு கிடைக்கிற வாக்குகளே கிடைக்காம போகும் அப்படிங்கிற சூழல் வந்து ஏற்கனவே ஒரு இண்டிகேஷனா நீங்க எடுத்துக்கிட்டீங்க. அதனாலதான் நீங்க வந்து தேசிய அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தீங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சரை தேஜஸ்வி கூட்டு போனாரு களத்துக்கு. அங்க போய் தமிழ்நாடு முதலமைச்சர் பேசினாரு. அது ஒரு மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாக மாறியது. அதெல்லாம் சரி, எண்ட் ஆஃப் the டே களத்துல நீங்க அதை வந்து எப்படி எதிர்கொள்ள போறீங்க அப்படிங்கிறது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை தடுத்தாச்சு, இப்ப கிடைக்கிற வாக்குகளை நீங்களே பிரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில சரியா இருக்கும்? நான் இந்த இடத்துல தேஜஸ்வியை குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா பிளாட்ஃபார்ம் வந்து தேஜஸ்வியோட தான். ஒரு சின்ன காம்ப்ரமைஸுக்கு congress வரணும். ஏன்னா congress உக்கு இப்ப வந்து ஆக்சிஜன் செலுத்தப்பட்டிருக்கு. அந்த ஆக்சிஜன் தொடர்ச்சியா கிடைச்சாதான் congress உயிரோட இருக்க முடியும். நீங்க என்ன சொல்றீங்க, நான் எழுந்து நடக்க முடியும்ன்றீங்க. ஆக்சிஜன் போட்ட பிறகு நீங்க எழுந்து நடக்க முடியும்னு சொல்றது சாத்தியம் இல்லை. ஆனா அங்க களத்துல வீரியமாக நிற்கிறது ஆர்ஜேடி தான். அப்ப நீங்க ஆர்ஜேடி வந்து போட்டியிடுகிற இடங்களில் நீங்க ஏன் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுக்கு போறீங்க? விட்டுருங்க. அந்த இடத்துல வெற்றி பெற்று நீங்க என்ன செய்ய போறீங்க? ஆட்சி அமைக்க போறீங்களா? முதலமைச்சர் கேண்டிடேட்டே தேஜஸ்வி தான் அறிவிச்சாச்சு இல்ல? அப்ப அவர் தானே சார் லீடிங் ஃபேக்டர் அவர் தானே.
ஆமா,
விட்டுட்டு வந்துட வேண்டியதானே? ஏன் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுக்கு நீங்க தயாராகிறீங்க? அந்த 5 தொகுதி இல்லாம போகட்டுமே. நீங்க கிடைத்த இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் ஸ்மூத் ஹேண்ட்லிங்கோட உங்களுக்கு கூட்டணி கட்சி தோழர்கள் பணியாற்றுவாங்களா? அட பரவாயில்லப்பா, நம்ம போட்டியிடுற இடங்கள்ல விட்டு கொடுத்துட்டாங்க congress ன்ற ஒரு மனநிலை ஆர்ஜேடி தொண்டர்களுக்கு வரும்ல, அது களத்துல எதிரொலிக்கும்ல. இதை விட இன்னும் கூடுதல் வேகத்தோடு பணியாற்ற முடியல. congress ஏன் இந்த சமரசத்துக்கு தயாராகலன்னு கேட்கிறேன் நான். இன்னமும் நீங்க என்ன அந்த போட்டி மனநிலையிலே இருக்கீங்க? இன்னமும் உங்களுக்கு அந்த பூஷ்வா மனநிலை உறுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த தனவந்தர்கள், மிட்டாம்பராசுகள், ஜமீன்தார்களினுடைய பேச்சுக்களுக்கு இப்பவும் ஆட்பட்டு கொண்டே congress இயங்கும்னா congress உக்கு ஆக்சிஜன் விரைவில் நிறுத்தப்பட்டு விடும். நிறுத்தப்பட்டு விட்டா bihar அரசியல நீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடுற நிலைமை வந்துடும். இதே பிரச்சனை தான் சார் மேற்கு வங்கத்துல. உங்களை விட நாங்க வலிமையா பாஜகவை எதிர்ப்போம், உங்க ஆதரவு எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்க. யாரு? மம்தா பானர்ஜி, திரிணாமுல் congress உடைய தலைவர். நிரூபிச்சு காட்டிட்டாங்களே களத்துல. அது யதார்த்தமாக களத்தில் வெளிப்பட்டது. congress ஆல எதிர்க்க முடியலையே, congress படுதோல்வியை தழுவியது. திரிணாமுல் congress தானே வெற்றி பெற்றது நாடாளுமன்ற தேர்தல்ல. அப்போ நீங்க வந்து உங்களுடைய பலமறியாமல் கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே போய் முட்டுறதுங்கிறது இருக்குல்ல, அது இன்னும் மேலும் மேலும் உங்களை வீக் ஆகிட்டே போகுது. நீங்க எந்தெந்த ஸ்டேட்ல இருக்கீங்க எடுத்து பாருங்க. எத்தனை ஸ்டேட்ல பாஜக வந்துருச்சு, அங்கெல்லாம் யாரு தோல்விக்கு காரணம்? நீங்க முழு அதிகாரத்தோடு முழு பலத்தோடு இருந்த இடங்கள்லயே உங்களால முழுமையான வெற்றியை தக்க வச்சுக்க முடியல. bihar எல்லாம் congress இல்லாம போய் ரொம்ப காலமாச்சு சார். இப்ப நீங்க வந்து களத்தை வந்து 2 கட்சிகள் தான் கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்ப மெல்ல மெல்ல என்ன ஆயிப்போச்சுன்னு கேட்டீங்கன்னா, nithish kumar அரசியலிலிருந்து நகர்ந்து பாஜக அரசியல், பாஜக விஸ் ஆர்ஜேடின்னு ஆயிப்போச்சு. bjp ஆர்ஜேடி தான் இப்ப அரசியலுக்குள்ள. nithish kumar அங்க சீன்லயே இல்லை. இந்த நேரத்துல congress வந்து இந்த கூட்டணியை ஸ்ட்ரென்தன் பண்ற வேலையை தான் செய்யணுமே தவிர இந்த கூட்டணியை வீக்காக்குற வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா congress இன்னமும் திருந்தவில்லை என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும்.
இப்ப rahul gandhi இதை எப்படி பாக்குறாரு? ஏன்னா bihar ல வந்து அந்த ஓட்சோரிங்கிற கான்செப்ட்ல அவர் பண்ணது வந்து ஒரு பெருந்திரளான ஆதரவை அவருக்கு தந்தது, இந்திய அளவில் கவனத்தையும் குவித்தது. இப்ப அதெல்லாம் வீணா போயிருமா?
இல்ல, அதாவது rahul gandhi யினுடைய கன்சர்ன் தான் தேஜஸ்வியை முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சது. congress இனுடைய முடிவு இல்லை, இண்டிவிஜுவலா இருக்கக்கூடிய rahul gandhi என்கிற அந்த தலைவரினுடைய முடிவு தான். நீங்க இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தையே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த bihar இனுடைய பிரச்சனையை என்ன செஞ்சிருக்க முடியும்? அதிகபட்சமாக தேஜஸ்வியால் பிற மாநில முதலமைச்சர்களை அழைத்து பேச வச்சிருக்க முடியும். ஆனா தேசிய மைய நீரோட்டத்துக்கு அதை எடுத்துட்டு வந்திருக்க முடியுமான்னா நிச்சயமா முடியாது. ராகுல் தான் அதை எடுத்துட்டு வந்தாரு. அப்ப ராகுலும் தேஜஸ்வியும் ஒரு ஸ்மூத் கன்சர்ன்ல அந்த விஷயத்த எடுத்துட்டு போனாங்க. ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த நட்புறவு இந்த பிரச்சனையை பேசுபொருளாக்கி தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்திருச்சு சார் அந்த பிரச்சனை. அதுல ரொம்ப முக்கியமான வியூகம் என்னன்னு சொன்னா, தேர்தல் ஆணையத்தை நோக்கி நாங்க பேரணியாக போறோம்னா தேர்தல் ஆணையம் பூட்டு போட்டு போனாங்கல்ல, அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை ராகுலுக்கும் தேஜஸ்விக்கும் தந்தது. தேஜஸ்வி தான் கலநாயகன். ஆனா அதை எடுத்து கொண்டு போய் தேஜஸ்வியை தூக்கி நிறுத்தியது யாருன்னா ராகுலினுடைய போராட்டமும் ராகுல் சார்ந்திருக்கக்கூடிய அந்த தேசிய அரசியலும் தான். அப்போ இப்படியெல்லாம் அரும்பாடு பட்டதற்கு பிறகு congress கட்சி லோக்கல்ல சில வேலைகளை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டியது யாரு? rahul gandhi தான். rahul gandhi ஏற்கனவே வருத்தப்பட்டுட்டு தான் வெளியில போய் நிற்கிறார். rahul காந்தியினுடைய அந்த தலைவர் விலகல் கடிதம் இருக்குல்ல, அது இன்னமும் உயிர்ப்போடு இருக்கிறதாகவே தான் சார் நான் பாக்குறேன். என்ன சொல்லிட்டு போனாரு? காங்கிரஸுக்குள்ள RSS ஊடுருவிருச்சுன்னாருல, இப்ப வரைக்கும் ஒண்ணும் பண்ணலையே, இப்ப வரைக்கும் மாற்றம் இல்லையே. இன்னொன்னு நான் கேட்கிறேன், நீங்க rahul காந்தியை விட்டுருங்க, அவர் ஒரு கள போராளியாகவே தன்னை தகவமைத்துக் கொண்டார். மல்லிகார்ஜுன கார்கே என்ன பண்றாரு? தேசிய தலைவர் அவர் தானே சார். மல்லிகார்ஜுன கார்கே என்ன செய்யணும் இந்த நேரத்துல? ஃப்ரெண்ட்லி ஃபைட்லாம் வேணாங்க, bihar ல ஆட்சி அதிகாரத்துக்கு நாம வந்தா போதும், நாம் வர முடியாது, அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி வர முடியாது. ஏன் சார் தமிழ்நாடு ஒரு சேஃபஸ்ட் ஜோன் இன்னைக்கு congress பேசுகிற நிலை உருவாயிருச்சா இல்லையா? அதுக்கு காரணம் யார்?
ஆமா,
congress கட்சியா? திமுக தானே. திமுக அலையன்ஸ்ல congress செட்டில் ஆயிருக்கிறதுனால தானே இந்த இடத்துக்கு congress வர முடிஞ்சுது. இன்னொன்னு, தேசிய அரசியலில் பாஜக கொடுக்கிற நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொள்கிற துணிச்சலும் திராணியும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற திமுகன்ற கொள்கை அடர்த்தி உடைய கட்சி தானே. இப்ப இதற்கு சற்றும் குறைவில்லாத கொள்கை அடர்த்தியை நாங்கள் சுடராக ஏந்துவோம்னு சொல்லி ஒரு சூளுரை மேற்கொண்டுட்டு தான் அங்க போய் களத்துல நிக்கிறாரு தேஜஸ்வி. இங்கே கலைஞர், அங்கே லாலு, இங்கே ஸ்டாலின், அங்கே தேஜஸ்வி. இப்படித்தான் சார் அந்த அரசியல். அதுவும் சமூக நீதிக்கான மண் தான், சமூக நீதிக்கான அரசியல் தான். இங்கே அண்ணா என்று சொன்னால் அங்கே ஜெயபிரகாஷ் நாராயணன். பெரிய மாற்றமெல்லாம் ஒண்ணும் இல்லை. களத்துல வந்து சமூக நீதி களம் என்பது ரெண்டுமே உலைகளத்தில் வார்ப்பிக்கப்பட்ட சமூக நீதி களம் தான். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்ப congress தான் இந்த விஷயத்துல ரொம்ப கன்சர்னா நடந்துக்கணும் அப்படின்றதான். மல்லிகார்ஜுன கார்கே அமைதியா இருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை bihar அரசியலுக்குள்ள ஏற்படுத்துவதற்கு மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய மௌனமும் இதுல ஏதோ ஒரு விதத்தில் துணை நிற்குமோ அப்படின்னு சந்தேகப்பட வைக்குது. ராகுல் சொல்லி கேட்கிற நிலையில மூத்த தலைவர்கள் இல்ல சார். அது பல நேரங்கள்ல நாம பேசியிருக்கோம். ஏற்கனவே ராஜஸ்தான் தேர்தல் அதுதான் எதிரொலிச்சுது, மகாராஷ்டிரா மாநில தேர்தல் அதுதான் எதிரொலிச்சுது. ராகுல் இன்னொரு முடிவுக்கு வந்துட்டார். என் கேடு கெட்டு போங்கடா, நான் என் வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போறேன்ற மனநிலைக்கு வந்துட்டார். அது ஒரு தலைவனுக்கு உண்டான தகுதி இல்லதான். ஆனா அவர் தன்னளவில் தன் பணியை செய்து முடிக்கிறேன்ட்டார். என் வேலை என்ன, நான் மூர்க்கமா எதிர்க்கிறேன், களத்துல நிற்கிறேன், என் பணியை நான் செய்யறேன், இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்கக்கூடிய மாற்றத்தை என்னால் நிகழ்த்த முடியல, அதை நிகழ்த்துவதற்கு பல தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்க பாத்துக்குவாங்கன்னு போறாரு. அது ரொம்ப டேஞ்சர். rahul gandhi இந்த நிலைப்பாட்டுக்கு வரக்கூடாது. ஆனா அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துட்டதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனாலும் ராகுலினுடைய குரலால் தான் தேஜஸ்வி முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, ராகுலினுடைய இவ்வளவு பெரிய முயற்சியும் வீணா போயிருமான்னு. அப்கோர்ஸ் வீணாதான் போகும். இப்படி ஒரு சூழல், ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுன்ற மாதிரியான சூழல் வரும்னு சொன்னா அது கண்டிப்பா ராகுலினுடைய எல்லா முயற்சிகளையும் வீழ்த்துகிற வேலை தான். ஏன் சார், பாரத் ஜோடோ யாத்ரா எவ்வளவு பெரிய முயற்சி, அதை வீழ்த்துகிற வேலையை தானே செஞ்சாங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டம் பார்க்கிற தேர்தல் 5 மாநில தேர்தல், அப்ப எவ்வளவு கன்சர்னா நீங்க இருந்திருக்கணும். ஒரு உளவியல் சிக்கலை தந்துச்சு சார் அந்த 5 மாநில தேர்தல். நீங்க எளிதாக கடந்துடக்கூடாது. congress கட்சி பலம் பெறவே இல்லைங்கிறது அந்த 5 மாநில தேர்தலில் நிரூபிக்கப்பட்டது. அதுல ஒரே ஒரு ஸ்டேட் தான் தெலுங்கானா மட்டும்தான். தெலுங்கானா நீங்க சவுத் இந்தியா விட்டுருங்க, அதை பத்தி கவலையப்படாதீங்க. நார்த்ல என்ன? அப்போ நார்த்ல ஒரு பெரிய உளவியல் சிக்கலை உண்டாக்கியது அந்த 5 மாநில தேர்தல் தான். அதே நிலைதான் இப்போதும் congress கட்சியில் தொடருவதாகத்தான் நான் உணர்றேன்.
ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல் இது குறித்து நம்ம தொடர்ந்து பேசுறோம். நீங்களுமே இந்த விஷயத்த தொடர்ச்சியா சொல்றீங்க. ராகுலுக்கு எதிராக இருக்கிறது modi யா congress ஆனே தெரியல. நடக்கிற நிலவரத்தை பார்த்தா modi எதிரிங்கிறது கண்ணுக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரியாத எதிரியா congress ஏ இருக்கு. ஆனா அவங்க நீங்க சொன்ன மாதிரி பாஜகவின் குழப்பங்கள் தான் பேசுபொருள் ஆகணும். ஏன்னா நிதிஷை முதலமைச்சர் ஆக்கல, கேண்டிடேட் அறிவிக்கல, மாஞ்சி மிரட்டுறாரு, சிராக் பஸ்வான் பிரச்சனை பண்றாரு. ஆனா அதை தாண்டி தேஜஸ்விக்கும் congress க்கும் ஒத்து வரலங்கிறதா இப்ப டாபிக் ஆயிருச்சு. அப்ப modi க்கு இருக்க
இல்ல சார், உங்களுக்கு அதுல ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னு சொன்னா, இவ்வளவு தொடர்ச்சியான பயணங்களும் எங்க வந்து முடியும்னா அந்த வாக்கு பதிவு செய்கிற எந்திரத்தில் வந்துதான் முடியுது. தேர்தல் நேரத்துல அண்ணா தான் ரொம்ப அழகா சொல்லுவார், பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் மட்டுமே கண்களுக்கு தெரியணும் பாரு, வேற எந்த பார்வையும் நீ வந்து சிதற விட்டுறக்கூடாது, அம்பின் முனை அந்த பறவையின் கழுத்துல பாயுமா அப்படிங்கிறது மட்டும்தான் உனக்கு தேர்தல் வியூகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ தேஜஸ்வி எடுத்த உடனே ஒரு சிக்ஸர் அடிச்சார். வேலை வாய்ப்பின்மை என்பது அந்த மாநிலத்தில் தலைவிரித்து ஆடுகிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதனாலதான் bihar ல இருந்து மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு நம்முடைய சென்னைக்கு பலர் படையெடுத்து வருகிற காட்சியை பார்க்கிறோம். nithish kumar க்கு இந்த ஆட்சி காலத்துல இருந்த மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னா, கொரோனா யுத்த காலத்துக்கு பிறகு பலர் வேலை வாய்ப்பை இழந்து மாநிலத்துக்கு திரும்பினாங்கல்ல, அவங்கள அந்த மாநிலத்துக்குள்ள அகாமடேட்டே பண்ண முடியாம தடுமாறிச்சு அரசு. ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அது அவருக்கு. இப்ப அதுக்கு தேஜஸ்வி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. என்ன சொல்லி முற்றுப்புள்ளி வைக்கிறாருன்னா, வீட்டுல ஒருத்தருக்கு நான் அரசு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அதை ரொம்ப சூப்பரா அவர் சொன்னாரு, 20 மாதத்தில் இதை நான் செயல்படுத்தி காட்டுறேன்னு ஒரு கால நிர்ணயமும் கொடுத்தாரு. இது ஒரு பெரிய எழுச்சிய தேர்தல் களத்துல ஆர்ஜேடிக்கு ஏற்பட்டுச்சு. ஆர்ஜேடினா அப்கோர்ஸ் இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்டுச்சு. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான செய்தியை சொன்னார். நம்ம பல ஆண்டுகளுக்கு முன்பே செய்து முடிச்சிட்டோம். மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி தற்சார்பு பொருளாதாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளை வட்டியில்லா கடன் திட்டத்தின் மூலமாக ஏற்படுத்துவோம்னு தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தார். இது ரெண்டும் பெரிய அளவுல போய் சேர்ந்துருச்சு. இப்ப எண்ட் ஆஃப் the டே இது எங்க வரணும்? வாக்குச்சாவடிக்கு வரணும். வாக்குப்பதிவு செய்யற எந்திரத்துல வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்காக மாறணும். நீங்க ஃப்ரெண்ட்லி ஃபைட்னு ரெண்டு பேர் மாறிட்டீங்க. இப்ப இந்த முயற்சி, இந்த வியூகம் அங்க வந்து என்னவா இருக்கு? ஒண்ணு ஆர்ஜேடிக்கு இருக்கணும், இல்ல காங்கிரஸுக்கு இருக்கணுங்கிற மனநிலை வந்துருச்சுன்னா மக்கள் பிளவுபட்டு போறாங்கல்ல, வாக்கு பிளவுபடுது இல்ல. இதைத்தானே உணரணும். அப்ப நீங்க கேட்டீங்க களத்துல பேசு பொருளாக இது மாறி இருக்கா அப்படின்னா, அதுதான் சார் பாஜகவினுடைய வெற்றி. முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்க முடியல, அது பேசுபொருள் ஆகாது. அதே மாதிரி அங்க வந்து ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கு, அது பேசுபொருள் ஆகாது. மாஞ்சிக்கு என்ன சார் செல்வாக்கு இருக்கு? மாஞ்சி மிரட்டுகிறார், பேசுபொருள் ஆகாது. சிராக் பஸ்வான் ஒரு பெரிய ஃபேக்டர் தான், நான் இல்லைன்னுலாம் மறுத்துற மாட்டேன். ராம்விலாஸ் பாஸ்வான் வைத்திருந்ததை விட சிராக் பஸ்வான் ஒரு பங்கு கட்சியை கொஞ்சம் வீரியமாக வழிநடத்துவதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன், வச்சிருக்காரு கட்சியை. ஆனா bjpயை தாண்டி த்ரெட்டன் பண்றாரு அவர். அவர் bjpயினுடைய கைப்பாவைன்னு தான் நாம சொல்றோம். இப்போ அவர் bjpயினுடைய கைப்பாவை தான், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஆனா ஒரு த்ரெட்டனை கொடுக்குறாரு பாருங்க, நான் வந்து பிரசாந்த் கிஷோரோட போக முடியும் என்னாலன்னு சொல்லி. அது பேசு பொருளாகுமா? ஆகாது. எண்ட் ஆஃப் the டே இதுதான் பேசு பொருளாகும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் நம்பிக்கையை பெற்றிருக்கிற அணி.
ஆமா,
அப்ப இந்த அணியில இருக்கிற சின்ன டேமேஜ் தான். நீங்க அதிமுக தப்பு பண்ணா பெருசா பேச மாட்டான் தமிழ்நாட்டுல, திமுக தப்பு பண்ணிட்டா அது பெரிய பேசு பொருளா. திமுக காரங்களுக்கு கொஞ்சம் கோவம் கூட வரும். ஏன்னா நாங்க சின்ன தப்பு பண்ணா பெருசா பேசுற காரணம் என்ன அப்படின்னா, நீ தான் 100 விழுக்காடு நம்பிக்கையை பெற்றிருக்க. அந்த நம்பிக்கையில் சின்ன சிதைவு வரும்போது அவனுக்கு பெரிய வருத்தம் உண்டாகுது. அது அவன் வீட்டுல நடந்த மாதிரி நினைக்கிறான், அது அவனுக்கே நடந்துட்டது மாதிரி நினைக்கிறான். அப்ப அப்படிதான் தேர்தல் களத்துல இப்ப ஆர்ஜேடி காங்கிரசினுடைய பிரச்சனை மாறும்.
கண்டிப்பா. ரொம்ப ரெண்டு பக்கமும் விலாவரியா அலசியிருக்கீங்க. மாஞ்சி, சிராக் பஸ்வான் இஷ்யூவா இருக்கட்டும், இங்க ஆர்ஜேடி congress இஷ்யூவா இருக்கட்டும், congress வேறாகவும் rahul gandhi வேறாகவும் இருக்கிறாருங்கிற அந்த களச்சூழல் இது எப்படி bihar எதிர்கொள்ள போகுது? கடந்த முறையே ஒன்றும் பெரிய nithish kumar bjpக்கு மிகப்பெரிய செல்வாக்கில் ஒன்றும் அவங்க வெற்றி பெறலையே. அப்படி இருக்கிறப்ப இந்த முறை ஒரு லட்டு மாதிரி இதை பயன்படுத்திக்கணும் congress ஆர்ஜேடி. ஆனால் அவர்கள் என்னை எங்களை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களே தோத்து போகிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம், அதையும் மீறி இது வெற்றி பெறுதா, எப்படி என்னென்ன விஷயங்கள் தேஜஸ்விங்கிற அந்த கரிஷ்மா அதை தாண்டி வெற்றி பெற வைக்குமா, ராகுல் மீதான நம்பிக்கை வெற்றி பெற வைக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.